வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட்டு தர்மடி பரமடி 150 பாயிண்ட் வரைக்கும் இறங்கி இருந்தது. கடைசியில் ஏற்றினானா எனக்கு தெரியாது. 25 உடஞ்சி 24,950 கிட்ட பார்த்தேன் நான். ஸோ நம்ம சொன்ன ரேஞ்சு கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ 24,500 வந்தால் நல்லாயிருக்கும். இப்போதைக்கு வந்து லிக்விடிட்டி ரேலின்னு இதை சொல்லணும். இது வரைக்கும் வந்த எல்லா ரிசல்ட்ஸும் கில்லி ரிசல்ட்ஸு. கில்லினா நம்ம கில்லி மாதிரி கில்லி அடிக்கிறது இல்லை, ஸ்டம்ப்பு கில்லி ஆகிற மாதிரி வந்த ரிசல்ட்டு. அதாவது ஐடி படுத்துருச்சு, என்ன ஊதினாலும் எழுந்துக்க மாட்டேங்குது. டிமார்ட்டும் படுத்துருச்சு. அதனால் எந்த செக்டர்லேயுமே ஒரு ஸ்டாண்ட் அவுட் ரிசல்ட் வரல. பேங்க்கும் ததுங்கினத்தோம். இது வரைக்கும் வந்த பேங்க்கெல்லாம் ததுங்கினத்தோம். ஆக்சிஸ் பேங்க்கு 5% டவுனு. கேட்டால் என்பிஐக்கு கார்டு ரயில் போடுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கேன், இப்போ நான் நல்லவனாக மாறிட்டேன், இத்தனை நாள் கெட்டவனாக இருந்தேன்னு டைலாக்லாம் விட்டுட்டு கைடன்ஸே கொடுக்கல. கைடன்ஸ் கொடுக்காதனால மார்க்கெட்டாக கைடன்ஸ் பார்த்து இன்றைக்கி அதை ஒரு 5% அடிச்சிருச்சு. 1.8 டைம்ஸ் புக்கு. ஏன்னா அது வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் மாதிரி, ஐசிஐசிஐ பேங்க் மாதிரி 3-4 டைம் புக்கு கொடுத்து வாங்குற மாதிரி கிடையாது. ரைட்டா? South Indian bank result வந்திருக்குது. என்பிஏ ப்ரொவிஷன்லாம் டபுள் ஆகிருக்குது. அதனால் ஏறினதுலேருந்து கொஞ்சம் காற்றை இறக்கி இருக்கிறாங்க. அதுவும் சீப்பாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நல்ல சீப்பாக இருக்கிற ஸ்டாக்கு. அடுத்தது இது வந்து பெரிய நியூஸு, விப்ரோ. விப்ரோ என்ன பண்ணாங்கன்னா ஒரு பால் போட்டாங்க. ரெவன்யூ ஏறி இருக்குது, ஆனால் ப்ராஃபிட்டு 10% ஏறி இருக்குது. ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணாங்க விப்ரோ, நம்ம பிரேம்ஜியே வந்து எஸ்டீம் கார் தான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் செகண்ட் ஹேண்ட் மெர்சிடிஸ் தான் வாங்கினார். அதே ஃபிலாசபியை பிஸ்னஸ் கம்பெனியில் கொண்டு வந்துட்டார். தம்பிகளா கஷ்டம்பா ரொம்ப, அதனால் வேஜ் ஹைக்கை பற்றியே பேச முடியலப்பா, தம்பிகளா தங்கைகளா கஷ்டப்படுங்களா, அதனால் கம்பெனிக்காக நம்ம தியாகம் செய்வோண்டா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் எம்ப்ளாயி காஸ்ட்லாம் இப்போ ஏறி போகாது. ஸோ காஸ்ட்டை பயங்கரமாக கிளாம்ப் பண்ணிட்டாரு. கைடன்ஸே கொடுக்கல. அடுத்த பல பேர் யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்களுக்குலாம் ஃபேர்வெல் பார்ட்டி வச்சுட்டு ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கிறத ரொம்ப கம்மி பண்ணிட்டாரு. ஆட்டோமேட்டிக்காக 10% ப்ராஃபிட் ஏறிடுச்சு. எல்என்டி மைண்ட்ரி ரிசல்ட்டும் ஒன்றும் பெருசாக இல்லை. அதனால் ஐடி செக்டரில் இன்ஃபோசிஸ் தவிர மற்ற எல்லாமே வந்துருச்சு. இன்ஃபோசிஸ் மாயமந்திரம் பண்ண முடியாது. ஸோ IT sector காலி அப்படின்னு நம்ம வச்சுப்போம். ஹெச்டிஎஃப்சி வந்து ரொம்ப பெருசாக பண்ணிட முடியாதுங்கிறது என்னோட கதி. ஏன்னா லோனை ஏற்ற முடியாது, ஏன்னா டெபாசிட் ஏறலை. இப்போவே கிரெடிட் டு டெபாசிட் ரேஷியோ 98, 99 இருக்குது.
இத்தனை நாள் இன்டெகிரிட்டி கேள்வி இல்லாமல் இருந்தது. இப்போ நான் அங்கங்கே EOW case போடுற அளவுக்கு வந்திருக்கு. அதனால பிளாக் பஸ்டர் ரிசல்ட் வர்றது கஷ்டம். இன்றைக்கி போனஸ் அண்ட் ரிசல்ட்ஸ் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி ஈவினிங் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அந்த குவார்டர் ஆன் குவார்டர் 20% க்ரோத் ரொம்ப நாளைக்கு காட்டின்னு வந்தாங்கல்ல, அதெல்லாம் காட்டுறது ரொம்ப கஷ்டம். இது என்னோடய HDFC பேங்க்கில் என்னோடய ஒப்பீனியன். அடுத்தது இப்போ வந்து டாடா டிஜிட்டலுங்கிற கம்பெனி இருக்குது. இந்த டாடா டிஜிட்டல் கம்பெனி $400 மில்லியன் டாடா சன்ஸில் போட போகிறாங்க. பணம் எங்கேருந்து வரும்னு பார்த்தா நம்ம இவங்க கொடுத்த டிவிடெண்ட்டு, டிசிஎஸ் கொடுத்த டிவிடெண்ட்டும் மற்ற காசையும் எடுத்து போட போகிறாங்க. ஸோ டிசிஎஸில் வர பணத்தை எடுத்து இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் டெக் மஹிந்திரா வேணால் டிவிடெண்ட் கொடுக்காம இருந்திருக்கலாம். விப்ரோ வந்து 5 ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இப்போ நான் பேசுறதுக்கு முன்னாடி வந்த திடுக்கிடும் செய்தி என்னடானா, கெல்வினேட்டர்னு ஒரு பிராண்ட் இருந்தது, அதுவும் படுத்துருச்சு கேம்பா கோலா மாதிரி. கேம்பா கோலாக்கும் கெல்வினேட்டருக்கும் இன்னொன்று காமனு. ரிலையன்ஸு காசை கொடுத்து கெல்வினேட்டர் பிராண்டை வாங்கிட்டான். ஸோ ஒரே சமயம் விர்ருங்கிற பிராண்டை விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் கெல்வினேட்டர் பிராண்டுக்குள்ளே பூந்துருக்கிறாரு சார். ஆனாலும் ஒரு கம்பெனியோட டிஎன்ஏல B2C இருக்கணும். B2Cனா பிஸ்னஸ் டு கன்சியூமர். கன்சியூமரும் அந்த பிராண்டை நம்பணும். அது ரிலையன்ஸுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம இப்போதைக்கு அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் சொன்னதை செய்யலைன்னா அது மாதிரி கம்பெனியில் நம்பிக்கை குறைஞ்சிரும். ஸோ நான் ரிலையன்ஸை பற்றி பல தடவை சொல்லிட்டேன். It is not too big to fail. So என்றைக்கு எந்த ப்ராப்ளம் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஜாக்வார் லேண்ட் ரோவரில் ஆயிரக்கணக்கான வெள்ளைக்காரங்களை லண்டனில் போகிறோம், நீங்கள் உங்கள் சேவைக்கு நன்றி, போயிட்டு வாங்க அப்படின்னு மேனேஜ்மெண்ட் போஸ்ட்டை கட் பண்ணி காஸ்ட் கட்டிங்கில் இறங்கிட்டாரு சந்திரசேகர். ஸோ ஜேஎல்ஆரில் காஸ்ட் கட்டிங் ஆரம்பிச்சிருச்சு. உலகத்தில் எல்லா இடத்துலையும் காஸ்ட் கட்டிங், இப்போ ஜேஎல்ஆர்லேயும் காஸ்ட் கட்டிங் ஆகிடுச்சு. ஸோ எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்க போகிறது வேர்ல்டு வைடு. அதே சமயத்தில் சந்திரசேகர் போய் அந்த இங்கிலாந்தில் க்ரீன் ஸ்டீல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்க் ஃபர்னஸ் முன்னாடி ஃபவுண்டேஷன் போட்டுட்டார். இது ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தாங்க, இங்கிலாந்து எவ்வளோ சப்சிடி கொடுக்கும், அந்த சப்சிடிக்கு இவங்க எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு. வைஸ்ராயோட பேப்பரை நீங்கள் ஃபுல்லாக படிச்சீங்கன்னா டோட்டலாக $11 பில்லியன் வேதாந்தா குரூப்புக்கு லோன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறான், ப்ரமோட்டர் குரூப்பில் அதுக்கு மேலே ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அதுக்கு மேலே இருக்குது கடன்கிறாங்க. ப்ரமோட்டர் ஷேர் எல்லாம் பிளெஜ்டில் இருக்குது. அதனால் அவருக்கு ரூம் மேனுவர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்மி, ஏதாவது விற்றாதான் முடியும்னு வைஸ்ராய் சொல்கிறாரு. இந்த வைஸ்ராய்ங்கிறவர் ஒரு ஷார்ட் செல்லரு. டாடா கம்யூனிகேஷன்ஸ்லேயும் ப்ராஃபிட் அண்ட் காலி. ஓவராலாக பார்த்தீங்கன்னா எந்த செக்டர்லேயும் பெருசாக ப்ராஃபிட்ஸு க்ரோ ஆகலை. ஒரே ஒரு கம்பெனி, டாடா கம்பெனி ஒன்று வந்து ப்ராஃபிட்ஸ் ஏறி இருக்குங்கிறாங்க. இந்தியன் ஹோட்டல்ஸுங்கிற company, Taj group owner, profits வந்து 19% ஏறி இருக்குங்கிறாரு. இந்த 19% ஏறினது வந்து நல்ல விஷயம். அதில் வந்து என் சந்திரசேகர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா டிவிஷன்ஸும் எங்களது க்ரோ ஆகுது, ஜிஞ்சர் அப்படிங்கிறது லோவஸ்ட் லெவல் பிராண்டும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகுது அப்படிங்கிறாங்க. ஸோ இது இந்தியன் ஹோட்டல்ஸை பற்றி நியூஸு. இந்த சின்ன சின்ன இருக்கிற கோல்டு கம்பெனிலாம் இருக்குது இல்லைங்களா, நம்ம தங்கமயில் மாதிரி செனக்கோ இதெல்லாம். பட் நான் வெறும் தங்கமயில் மட்டும்தான் எனக்கு தெரியும், மற்ற இடத்துல எனக்கு ப்ரொமோட்டர்ஸ் எல்லாம் தெரியாது. இந்த இடத்துல டயர் 2 டயர் 3 ஜுவல்லர்ஸ்லாம் என்ன ஆகுதுன்னா, டவுன்லலாம் அந்த ஆர்டினரி அன்பிராண்டட் ஜுவல்லரியிலேருந்து டப்புன்னு மாறி மக்கள் வந்து பிராண்டட் ஜுவல்லரிக்கு போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இதனால் தங்கமயிலாம் சூப்பராக பண்ணிகிட்ருக்கு பாஸ்ட் 2 வாரமாக. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் அந்த டயர் 2 டயர் 3 டவுன்ஸ்லலாம் ஃப்ரான்ச்சைஸியாக திறக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது டைட்டனும் ஃப்ரான்ச்சைசி ரூட் இல்லாட்டா அவங்களே வந்து தனிஷ்க் ஸ்டோர்ஸை அந்த டயர் 2 டயர் 3 டவுன்ஸில் திறக்கலான்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன ஆகுதுன்னா அன்பிராண்டட்லேருந்து பிராண்டடுக்கு போகுது. சரி, இது இப்படி நடக்குதுன்னா பிஇ ஃபண்ட்ஸு ஹெச்என்ஐலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒரு நம்ம ஊரில் காளிமார்க் சோடா மாதிரி அந்த அந்த ஊரில் ஒரு ஜோடா கம்பெனி இருக்கும், ஒரு சிப்ஸ் கம்பெனி இருக்கும், ஒரு நல்ல ப்ராடக்ட் பண்ணுற கம்பெனி இருக்கும். அது மாதிரி நார்த் இந்தியாவில் போய் இது மாதிரி சின்ன சின்ன கம்பெனிக்கு 5 கோடி 6 கோடி கொடுத்து பிஸ்னஸை க்ரோ பண்ணி விற்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி ஸ்மால் கம்பெனிஸில் பிஇ ஃபண்ட்ஸு காசு போட்டுட்ருக்காங்க. இதுதான் பிஇ ஃபண்ட்ஸ் பண்ணுற வேலை. ஸோ பைஜுவோட ஃபவுண்டர்ஸ் மேலே டெலவேரில் இன்னொரு கேஸ் போட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு தெரியாமல் எங்கள் பணத்தை நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்து இந்தியன் அஃபீஷியல்ஸோட செட்டில் பண்ணுறாங்க அப்படின்னு கடன் கொடுத்தவன் வந்து டெலவேர் கோர்ட்டில் சொல்லியிருக்கிறான். இந்தியன் அஃபீஷியல்ஸ் கூட இதுக்கு உடந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியன் அஃபீஷியல்ஸ் என்ன உடந்தை, அந்த ஆள் அப்படியே துபாயில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. துபாயை விட்டு இந்தியா பக்கம் வர மாதிரி நம்மளுக்கு எந்த செய்தியும் இல்லை. இப்போ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் விலைவாசி ஏறலை, எக்கானமி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, இவ்வளோ ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் வேண்டாம், குறைங்க அப்படின்னு கிறிஸ் வேலர்னு ஒன் ஆஃப் the governors சொல்லியிருக்கிறாரு. ஜூலை எண்டில் ஒரு மீட்டிங் இருக்கும், அந்த மீட்டிங்கில் ரேட் கட் வரும் அப்படின்னு சில பேர் எதிர்பார்க்குறாங்க. ஜூலையில் ரேட் கட் வரலைன்னா செப்டம்பரில் ரேட் கட் வந்தே ஆகும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போதைக்கு யூஸ் கார் மட்டும்தான் அந்த இன்ஃப்ளேஷனை போன வாட்டி பிடிச்சி வச்சுருந்தாங்க. ட்ரம்ப் போடுற டேரிஃபில் டெஃபினட்டாக யூஸ் கார் விலை டெஃபினட்டாக ஏறும். 2% தான் அவங்களோட இன்ஃப்ளேஷன் டார்கெட்டு. இப்போதைக்கு அது 2.7 to 2.9ல் இருக்குது. 0.5% ரேட் கட் பண்ணால் கூட 4.25 to 4.5ங்கிறது 3.75 to 4 வரும். பெரிய இம்பேக்ட் இருக்காது. ஸோ இதுதான் அமெரிக்காவில் இருக்கிற விஷயம். ஜப்பானில் இந்த டேரிஃப்ஸ்னால 2 மாதமாக எக்ஸ்போர்ட்ஸ் வந்து நெகட்டிவ் க்ரோத்து. அதனால் எண்ணு திரும்பி விழும். 150 கீழே போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. கோல்டோட விலை இன்றைக்கி ஃப்ளாட்டாக இருக்குது. மேலேயும் கீழேயும் போல் அங்கேயே ஃப்ளாட்டாக இருக்குது. நேற்று வந்து இன்னொரு ரிப்போர்ட் ஒன்று வந்திருந்தது. முதல் 6 மாதத்தில் 26% ஏறி இருக்குது கோல்டு. இப்போ மூச்சு வாங்கிட்டு இருக்குது. அது வந்து டெஃபினட்டாக இண்டெக்ஸை டெஃபினட்டாக பீட் பண்ணியிருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். அடுத்த இம்பார்ட்டண்ட்டான விஷயம், திருப்பூருக்கு வேணுங்கிற விஷயம், இந்தியாவில் இயர் ஆன் இயர் ஜூன் மாதத்தில் டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸ் 3% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இயர் ஆன் இயர் போன 2 மாதத்தில் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட்டும் குறைஞ்சிருக்கு. ஓவராலாக இந்தியாவில் எக்ஸ்போர்ட்ஸு குறைஞ்சிட்டு வருது, இம்போர்ட்ஸு ஏறுது. இதே சமயத்தில் $100 பில்லியன் வெளில போயிருக்குன்னு உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன். எஃப்டிஐ வருது வருதுன்னா வெளில போகிற பணத்தையும் உள்ளே வந்த பணத்தையும் நெட் பண்ணி பார்த்தீங்கன்னா $300 மில்லியன் தான் இது வரைக்கும் இந்த வருஷத்தில் எஃப்டிஐ வந்திருக்கு. இது வந்து பெரிய கவலைக்குள்ள சுச்சுவேஷன். ஏன்னா இந்தியாவில் வந்து நம்ம ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ்ன்னு சொல்கிறது கம்பெனி ஷேர் வாங்கினது, நம்ம கம்பெனி போய் வெளிநாட்டில் கடன் வாங்குறது, அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பணம் கொண்டு வர்றது தான் ரிசர்வ்ஸு. ஏன்னா நம்ம எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இம்போர்ட்ஸோட ரொம்ப கம்மி. ஸோ இதனால் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ரூபா இந்த நான் அதுக்கு தான் கோல்டு, ஜெம்ஸு, ஜுவல்லரி, துணிமணிக்கு என்ன ஆகுது இந்த நியூஸ்னால் எதுக்கு சொல்கிறேன்னா, ரூபா சஸ்டெயின்டாக ப்ரெஷரில் இருக்கணும். 90 ரூபாய்க்கு போனால் தான் நம்ம ஊர்லேருந்து எக்ஸ்போர்ட்டு மற்ற ஊருக்கு போகும், ஐடியில் வேலைக்கு ஆள் எடுப்பாங்க. இந்த ருப்பியை டிஃபெண்ட் பண்ணுற பாலிசி எம்ப்ளாய்மெண்ட்டை ரொம்ப பெருசாக அஃபெக்ட் பண்ணுறது அண்ட் இன்னும் பர்மனெண்ட்டாக அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
இதுதான் இன்றைக்கி செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.